MinMini-la Post Podu, Match-la Whistle Podu. இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க மின்மினி ஆப்.
பாஜக ஆளும் மாநிலங்களில் யாருக்கும் பாதுகாப்பு இல்லை என்ற நிலையை தமிழகத்திலும் முயற்சி நடப்பதாக தூத்துக்குடியில் மீண்டும் போட்டியிடும் திமுக நாடாளுமன்ற உறுப்பினரும் வேட்பாளருமான கனிமொழி கூறினார்.
அவங்க ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலங்களை எல்லாம் பாருங்கள், யாருக்கும் பாதுகாப்பு இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு சூழலை தமிழ்நாட்டிலும் உருவாக்கிவிட அவர்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து, இங்கே உங்களுக்கு இடம் இல்லை. இன்னொருத்தங்க இருக்காங்க, அதிமுக. எங்களுக்கும் பாஜகவுக்கும் ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னுவாங்க. ஆனா மோடி கொண்டு வந்த அத்தனை மக்கள் விரோ விவசாயிகளுக்கு விரோதமான, தொழிலாளர்களுக்கு விரோதமான அத்தனை சட்டத்தையும் ஆதரிச்சு ஓட்டு போட்டு, இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டங்களை ஆதரித்து வாக்களித்து அதையெல்லாம் வெற்றி பெற செய்தது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையிலே இருக்கக்கூடிய அதிமுக என்பதை நாம் மறந்துவிட முடியாது.
MinMini-la Post Podu, Match-la Whistle Podu. இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க மின்மினி ஆப்.